Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆர்ட்ரு கைவிட்டு போயிடுச்சேன்னு சொல்லிட்டு தமிழ் குடும்பத்தில் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மேகனா பொண்ணு வந்துட்டு இந்த அளவுக்கு இப்படிலாம் இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி கோதையம்மா எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு வசுவும் நம்ம சரஸ்வதியும் சொல்கிறாங்க, மேகனாவை பார்க்கும்போதே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அவங்க சரியான ஈகோ பிடிச்சவங்க, அவங்க அவங்க வந்துட்டு நல்ல குணம் மாதிரி எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரில. ஆனால் தமிழ் மாமா தான் நம்பிகிட்டு இருந்தார். இப்போ வந்து என்னன்னாக்கா ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இறங்கி அவங்க வந்துட்டு இப்படியெல்லாம் பழி வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வேறு எந்த கம்பெனிலையுமே ஆர்ட்ரு கொடுக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது சரஸ்வதி சொல்கிறாங்க, நம்ம அந்த பெரிய கம்பெனி ஆர்ட்ரு பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ரெண்டாயிரம் பீஸ் அர்ஜென்ட்டாக வேணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கம்பெனி வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. நம்மளும் பண்ணி கொடுத்தோம்ல, அவங்க வந்துட்டு நம்ம கூட வந்து ஆர்ட்ரு எப்போதுமே கண்டினியூவாக கொடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ அவங்கக்கிட்ட போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழ், கார்த்தி, சரஸ்வதி எல்லாம் போய் அங்கே போய் பேசுகிறாங்க. அங்கே போய் பேசினோடனே அவங்க வந்துட்டு இப்போ என்னாச்சு பெரிய கம்பெனியோட நீங்கள் வந்துட்டு ஆர்ட்ரு எடுத்திருந்தீங்களே என்னாச்சுன்னு கேட்டோன்னே, இது மாதிரி மேகனா மேடம் தான் இது மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் உள்ள விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சொன்னோன்னா சரி ஓகே நாங்கள் உங்களுக்கு ஆர்ட்ரு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, இல்லை மேகனா மேடம் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க போகிறாங்க, எங்களால் உங்களுக்கு பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. நம்ம வந்து நேர்மையாக இருந்தாக்கா நம்ம கடவுளுக்கு மட்டும் பயந்தால் போதும், மற்றவங்களுக்கு பயப்பட தேவையில்ல, கண்டிப்பாக எங்களோட ஆர்டர் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், நாளைக்கே பீஸ் அனுப்பிடுறோம் உங்களுக்கு மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ கொஞ்சம் சந்தோஷத்தில் வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க, பரவாயில்ல இவ்வளோ கம்பெனிங்கள்லாம் வந்துட்டு கொடுக்க மறுத்தாலும் இந்த ஒரு கம்பெனியில் வந்துட்டு நமக்கு ஆர்டர் கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நம்ம ராகினி அங்கே வராங்க ஆறுதல் சொல்கிறதுக்கு. வந்துட்டு இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் இது மாதிரி மேகனா விஷயத்தில் வந்து அர்ஜுன் உங்களை பற்றி இதெல்லாம் சொன்னார், ஆனால் நான் நம்பலை, நீங்கள் ஒரு பொண்ணு விஷயத்தில் இப்படிலாம் ஏமாற்ற மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி அபி தான் சொன்னான், நமச்சி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நமச்சி என்ன எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணாருன்னே தெரில, அதான் நான் உங்களை விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு ராகினி பேசிகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் கார்த்திக் கோவப்படுறாரு, நடேசனும் கோவப்படுறாங்க, வசுவும் கோவப்படுறாங்க. வழக்கம் போல் நம்ம கோதையம்மா, தமிழ், சரஸ்வதி எல்லாம் ச ராகினி பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் சொல்கிறாரு, யாரை நம்புறதுனே எனக்கு தெரில அப்படின்னு உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து என்னன்னாக்கா ஒர்க்கர் கொஞ்சம் பேர் வந்துட்டு நம்ம வந்து பார்க்க வராங்க. இப்போ அந்த மேகனா கம்பெனியில் வேலை பார்த்தாங்களா அந்த ஒர்க்கர் எல்லாம் இப்போ அர்ஜுன் கம்பெனிக்கு அந்த கம்பெனி போயிடுச்சுல்ல அர்ஜுன் கையில். இப்போ அந்த கம்பெனியில் இருந்த ஒர்க்கரை ஃபுல்லாக வந்துட்டு அர்ஜுன் வெளியில் அனுப்பிட்டார். அவங்கெல்லாம் வந்து நூறு பேர், அவங்களில் ஒரு பத்து பேர் வந்து தமிழ்கிட்ட பேசுகிறாங்க, இதை மாதிரி எங்களை வந்துட்டு அர்ஜுன் வேலையை விட்டு அனுப்பிட்டாரு, இப்போ மேகனா வந்து அர்ஜுன்ட்ட அந்த கம்பெனியை கொடுத்த உடனே அர்ஜுன் வந்து எங்களை பழி வாங்குறதா நினச்சி இப்போ வந்துட்டு எங்களை வெளியில் அனுப்பிட்டாரு, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு தமிழ் வந்துட்டு நான் என்ன பண்ணுறதுனே தெரில, என்னை நம்பி நீங்கள் வந்தீங்க, இப்போ வந்து உங்களுக்கு வேலை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு ராகினிகிட்ட வந்து நீ உன் உன் புருஷன்கிட்ட பேசி எப்படியாவது இவங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னோன்னா ராகினி உடனே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னா அங்கே அர்ஜுன் வந்து மேகனா வீட்டில் இருக்கார். கால் பண்ணோன்னா இது மாதிரி எதுக்கு கம்பெனிலேருந்து அந்த புது கம்பெனி இப்போ ஆர்டர் எடுத்திருக்கீங்கல்ல, லீஸுக்கு எடுத்திருக்கீங்களா, அந்த கம்பெனியில் வேலை பார்த்தவங்களெல்லாம் வேணான்னு சொல்லி அனுப்பிட்டீங்களாமே, திரும்ப வேலைக்கு சேர்த்துங்க, அவங்கெல்லாம் பாவம் தானே அப்படின்னு ராகினி பேசுகிறாங்க. அது வந்துட்டு இல்லை மேகனாவோட கம்பெனி, அதில் முடிவு நான் எடுக்க முடியாது, அவங்க தான் வேணான்னு சொல்லிட்டாங்க, நீ வேணால் பேசி பாருன்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுக்குறாரு. ஃபோனை கொடுத்தோன்னே அண்ணன் வந்து அண்ணன் இந்தா அவங்க பேசுகிறாருங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு தமிழ்கிட்ட வந்துட்டு ராகினி ஃபோனை கொடுக்குறாங்க. ஃபோனை கொடுக்கும்போது அர்ஜுன் தான் பேசுகிறதா நினச்சிட்டு தமிழுக்கு ஃபோனை வாங்கி பேசுகிறாரு. ஆனால் வந்து பேசுகிறது மேகனா. அர்ஜுனோட ஃபோனில் மேகனா சொல்கிறாங்க, இப்போ ரொம்ப உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, இந்த கஷ்டத்தை தான் நான் எதிர்பார்க்குறேன், நான் எனக்குன்னு ஒரு மனசு இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு, ஒர்க்கரெல்லாம் கஷ்டப்பட்டால் நீ கஷ்டப்படுவீல, அதுக்காக தான் இந்த வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி மேகனா பேசுகிறாங்க. இவர் கெஞ்சுறாரு, மேகனா என் மேலே உள்ள கோவத்தை ஒர்க்கர் மேலெலாம் காட்டாதீங்க, அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்குது அப்படின்ட்டு, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, ஒன் நீ கஷ்டப்படணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு உடனே சரின்னு ஃபோனை வச்சிடுறாரு இவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு சரஸ்வதி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. ஐடியா சொல்லி என்ன சொல்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் நம்ம கம்பெனிலே வேலை கொடுத்துர்லாம் அப்படின்னா அது எப்படி முடியும், ஏற்கனவே கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கே வேலை அங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, அப்படி இல்லை, இப்போ மூணு ஷிஃப்ட்டு போயிட்டுருக்குல்ல, நாலாவதாக ஒரு ஷிஃப்ட்டு போட்டுட்டு எல்லா ச அவங்க சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து இவங்களுக்கும் சம்பளம் போட்டு கொடுத்துர்லாம் அப்படி சொன்னோடனே எல்லோரும் சந்தோஷமாக போகிறாங்க, நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தாக்கா மேகனாவுக்கு அதுவும் தெரிஞ்சிருது. எப்படி தான் தெரியுதுன்னே தெரிய மாட்டேது, இது எல்லாமே ராகினி இருக்கும்போது தான் நடக்குது. உடனே வந்துட்டு மேகனாட்ட சொல்கிறாரு அர்ஜுன், இப்போ வந்துட்டு அவருக்கு வந்து புதுசாக ஒரு கம்பெனியில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒரு சின்ன கம்பெனி தான், அவங்க வந்துட்டு நீதி நேர்மைன்னு தமிழ் மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுவும் இல்லாமல் அங்கே நம்ம வேண்டான்னு சொல்லி அனுப்பின ஒர்க்கர் எல்லாம் அவங்க கம்பெனிலே வந்துட்டு சேர்த்துக்கிட்டாங்க, தமிழ் கம்பெனிலே ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே எப்படி அவர் அவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியுமா அப்படின்னு மேகனா கேட்கும்போது, இல்லை மூணு ஷிஃப்ட்டுக்கு பதிலாக நாலு ஷிஃப்ட்டாக போட்டு அந்த ஒர்க்கரோட சம்பளம்லாம் சேர்த்து பிரித்து கொடுக்கறதுக்கு ஐடியா பண்ணிட்டாங்க, இந்த ஐடியாவை கொடுத்ததே சரஸ்வதி தான் அப்படின்னோடனே, என்னது சரஸ்வதி அவ்வளோ புத்திசாலியா அப்படின்னு சொல்லி மேகனா கேட்குறாங்க. உடனே வந்து அர்ஜுன் சொல்கிறாரு, தமிழுக்கு பின்னாடி இருந்து எல்லா விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணி ஐடியா கொடுக்குறது ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு சரஸ்வதி தான், சரஸ்வதி செம மூலக்காரவங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்கிறாரு. உடனே மேகனாவுக்கு அவ்வளோ கோவமாக வருது. இப்போ எப்படியாவது அவரை அழி அழிக்கணும், எப்படியாவது வந்துட்டு தமிழ் கஷ்டப்படணும், டெய்லி டெய்லி தமிழ் கஷ்டப்படணும், அது வந்து அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, இது ஒரு தப்பான ஒரு வேலை தான், இதை ஷார்ட் ரூட்டில் போயிட்டு எப்படியாவது நம்ம தமிழை வந்து கீழே உழுவ வைக்கலாம் அப்படின்னோடனே என்னான்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இதை மாதிரி வந்துட்டு தப்பான பொருளுங்களை கொண்டு போய்ட்டு அவர் கம்பெனியில் வந்துட்டு நம்ம எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க அந்த ஒர்க்கரில் இருக்காங்க ஸ்பை, அவங்கள வச்சு தமிழ் கம்பெனியில் தப்பான பொருளை வச்சிட்டோம்னாக்கா த வச்சுட்டு நம்ம போலீஸுக்கு சொல்லிடலாம், போலீஸ் வந்து செக் பண்ணும் பொழுது அந்த தப்பான பொருளை அந்த கம்பெனியில் எடுத்துட்டாங்கன்னா தமிழையும் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க, சரஸ்வதியும் டெய்லி டெய்லி அழுவாங்க, அந்த கம்பெனியும் இழுத்து மூடிடுவாங்க, ஒர்க்கரெல்லாம் வேலை இல்லாமல் ஆகிடுவாங்க அப்படின்னு அர்ஜுன் வந்துட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே வந்துட்டு மேகனா வந்து அப்படியா, உடனே அதை வந்துட்டு அந்த ஐடியாவை ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அந்த ஐடியாவை உடனே செய்யுங்கன்னு சொல்லி மேகனாட்ட சொல்லிடுறாங்க. மே மேகனா வந்து அர்ஜுன்கிட்ட சொல்லியிருந்தோன்னா அர்ஜுன் உடனே சரி ஓகேன்னு போயிடுறாங்க. அந்த இடத்துல கமலாம்மா இருக்காங்கல்ல மேகனாவோட பக்கத்தில், கமலாம்மா சொல்கிறாங்க, பாப்பா இதெல்லாம் நமக்கு தேவையில்லம்மா, அவர் வந்துட்டு உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துனதுக்கு தமிழுக்கு கடவுளே தண்டனை கொடுத்துருவாரு, நீ வந்துட்டு இதை மாதிரி ரொம்ப இவங்கெல்லாம் பார்க்கவே தப்பானவங்க மாதிரி தெரியுதுமா, அந்த அவனுங்களோட சேர்ந்துக்கிட்டு நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத, அது நல்லது கிடையாதுமா, நம்ம வாமா ஊருக்கு போயிடலாம், தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி கமலாம்மா பரவாயில்ல அவங்கனாவது கொஞ்சம் எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மேகனா சொல்கிறாங்க, என்னை ஏமாற்றிருக்கான், என் மனசை உடச்சிருக்கான், என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிருக்கான், அவனை வாழ்க்கையில் நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், அவன் டெய்லி டெய்லி அவன் வந்துட்டு என்னை நினச்சி அழுவணும், ஏன்டா அப்படி செஞ்சோன்னு நினச்சி டெய்லி அழுவணும், அவன் குடும்பமும் அழுவணும், அதுதான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக தண்டனை கடவுள் கொடுக்க தேவையில்ல, நானே தான் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகனா சொல்கிறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க. இது எங்கே போய் முடியுமோ தெரில. அர்ஜுனு சும்மாவே ஆடுவார், இப்போ மேகனா காலில் சலங்கை கட்டி விட்ருக்காங்க. ஆட மாட்டாரா? ஆடட்டும். நீ வந்து தமிழுக்கு வந்துட்டு ஒரு நாள் நல்லது நடந்தால் ஒரு நாள் கெட்டது நடக்குது. தமிழ் வந்து இன்னும் பழி வாங்கணும்னு இறங்கலை அவர். மேகனா புரிஞ்சிக்காமல் அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னு தான் இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. தமிழ் வந்து அந்த விஷயத்துலேருந்து இன்னும் வெளியில் வரல. தமிழ் வந்து இப்போ வந்து மேகனா லெவலுக்கு அவரும் இறங்கி போயிட்டு வேலை பார்க்க ஆரம்பித்தாக்கா மேகனாலாம் தூசியாகிடுவாங்க. ஆனால் தமிழுக்கு இன்னும் கோவமே வரல, இன்னும் கோவம் வரல. மேகனா மேலே இன்னமும் அவருக்கு வருத்தம் தான் இருந்துகிட்டு இருக்கு. பாவம் இதை மாதிரி நம்மளை நம்பி ஏமாந்துட்டாங்களே, நம்மளுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி நமச்சி சொன்ன அந்த ஒரு பொய்யை நம்பி நம்ம மேலே அவங்க வந்துட்டு லவ் பண் லவ் லவ்வை வளர்த்துட்டாங்க. கடைசி நிமிஷம் தெரியும் பொழுது அவங்களால தாங்கிக்க முடியாமல் அவங்க இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் மேகனா நல்லவங்க தானே அப்படின்னு தமிழ் யோசிக்கிறார். அவங்க பழி வாங்குறது எல்லாமே வந்துட்டு அவங்க ரொம்ப இறங்கிட்டாங்க இப்போ. ஆனால் தமிழுக்கு வந்து இன்னமும் மேகனா மேலே அந்த மரியாதை இருக்குது. அதனால தான் அவரும் இன்னும் ஈக்குவலாக இன்னும் சண்டை போட ஆரம்பிக்கலை. ரெண்டு பேரும் ஈக்குவலாக சண்டை போட ஆரம்பிக்கும் போது மேகனா ஆட்டோமேட்டிக்காக ஆட்டம் கண்டுருவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறது. அர்ஜுனோட வேலை இன்னும் எவ்வளோ நாளைக்கு ஓடுதுங்கிறத பார்க்கலாம். இதில் இந்த விஷயத்தில் யார் ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறது தெரில. தமிழ் கம்பெனி எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு வேளை அந்த கமலாம்மா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கமலாம்மா தான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி தமிழ் கம்பெனியை காப்பாற்றுவாங்க என்னங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.